ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளின் போது அதிக பாதுகாப்பு மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகள், பிரிவு அதிகாரிகள், உதவி போலீஸ் அதிகாரிகள் மற்றும் தலைமை போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வன்முறையாளர் ஒருவர் ராணுவ மற்றும் போலீஸ் சீருடை அணிந்து வந்து குற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை நிகழ்வுகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சுகாதாரம் போன்ற பிற அத்தியாவசிய நடவடிக்கைகளுக்கான பாதுகாப்பை முன்கூட்டியே அடையாளம் காண்பது அவசியம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் விசேட பிரமுகர்களின் பாதுகாப்பு பணிகளுக்காக பணியில் அமர்த்தப்பட்டுள்ள அதிகாரிகளை அடையாளம் கண்டு வேறுபடுத்துவதற்காக வெளியிடப்படும் வெவ்வேறு வண்ண கைப்பட்டிகள், பதாதைகள் அல்லது பிற சின்னங்கள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் போன்ற விஐபிக்கள் கலந்து கொள்ளும் பண்டிகை நிகழ்வுகளில் பணியில் ஈடுபடும் முப்படை அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகள் மீது கவனம் செலுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.